Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. எல்ஐசியினுடைய whole life income பிளானான ஜீவன் உட்சவ் பாலிசியினுடைய பெனிஃபிட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Life Insurance Corporation of India twenty nine November two thousand twenty த்ரீல ஒரு புதிய பாலிசியை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த பாலிசியினுடைய பெயர் Jeevan Utsav plan number eight seven one. இது ஒரு ஹோல் லைஃப் பிளான் பாலிசி. இந்த பாலிசியினுடைய பயன்கள் என்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இது ஒரு ஷார்ட் டேர்ம் பாலிசி. அதாவது இந்த பாலிசியினுடைய குறைந்தபட்ச கால அளவு ஐந்து வருடம் தான். ஸோ நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பாலிசியை எடுக்க விரும்புனீங்க அப்படின்னா எல்ஐசியினுடைய இந்த புதிய பாலிசியான ஜீவன் உட்சவ் பாலிசியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஐந்து வருடத்திலிருந்து ஆரம்பித்து பதினாறு வருடம் வரைக்கும் உங்களுக்கு விருப்பமான கால அளவில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு ஷார்ட் டேர்மில் எல்ஐசியினுடைய பெனிஃபிட்டை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஷார்ட் டேர்ம் பாலிசியை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். ரெண்டாவதாக இந்த பாலிசியில் பத்து பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்ன் வழங்குறாங்க. அதாவது இந்த பாலிசியை நீங்கள் எவ்வளவு சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் வாங்குறீங்களோ அந்த சம் அஷூர்ட் அமௌண்ட்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் வழங்குவாங்க. எக்ஸாம்பிள், பத்து லட்சம் ரூபாய் சம் அஷூர்டில் இந்த பாலிசியை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா பாலிசியினுடைய ப்ரீமியம் பேயிங் டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் சம் அஷூர்டில் பத்து பர்சன்ட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ நீங்கள் ஒரு நிலையான இன்கம்மை ஒவ்வொரு வருடமும் பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த எல்ஐசியினுடைய ஜீவன் உட்சவ் பாலிசியில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். மூன்றாவதா இந்த பத்து பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்ன் அமௌண்ட்டை ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வாங்காமல் எல்ஐசிலேயே வைக்க விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. கூடவே இந்த அமௌண்ட்டுக்கு five point five percent compound இன்ட்ரெஸ்ட்டையும் வழங்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டென் பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்னை உங்களுடைய எல்ஐசி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணி கூடவே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டையும் வழங்குறதுனால அதிகமான ரிட்டர்னை இந்த பாலிசியின் மூலமாக நீங்கள் பெறலாம். நான்காவதாக இந்த பாலிசியின் மூலமாக கிடைக்கக்கூடிய டென் பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்னை நீங்கள் வாங்காமல் எல்ஐசி அக்கௌண்ட்லேயே ஒவ்வொரு வருஷமும் கிரெடிட் பண்ணீங்க அப்படின்னா five point five percent compound interest வழங்குறாங்க. இந்த அமௌண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஐந்தாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ் பிளான். அதாவது பாலிசியினுடைய ப்ரீமியம் பேயிங் டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பத்து பர்சன்ட் கேரண்டி ரிட்டர்ன் வரக்கூடிய காலங்கள்லையும் இந்த பாலிசியின் மூலமாக உங்களுக்கு லைஃப் கவர் வழங்குறாங்க. ஸோ இது ஒரு ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ் பிளான். எதிர்பாராத விதமாக பாலிசி ஹோல்டருக்கு எதுவும் ஆகும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினிக்கு sum assured amount plus guaranteed அடிஷனையும் சேர்த்து வழங்குறாங்க.
அடுத்து இந்த பாலிசியை ஒரு குழந்தை பிறந்து தொண்ணூறு நாட்கள்ல இருந்து அதிகபட்சமாக ஒரு நபர் தன்னுடைய அறுபத்தைந்தாவது வயது வரைக்கும் இந்த பாலிசியை வாங்கலாம். ஸோ ஒரு வேலையிலிருந்து அறுபது வயதில் நீங்கள் சூப்பர்னேஷன் வந்தீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு இந்த பாலிசியில் இன்வெஸ்ட் பண்ணி அறுபத்தைந்தாவது வயதிலிருந்து டென் பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்னை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பெறலாம். அடுத்து இந்த பாலிசியில் ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட் ரைடரையும் வழங்குறாங்க. ஒரு குழந்தையினுடைய பெயரில் இந்த பாலிசியை வாங்குனீங்க அப்படின்னா இந்த ரைடரை கட்டாயம் வாங்குங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செலுத்தக்கூடிய காலங்களில் பெற்றோர்களுக்கு ஏதும் ஆகும் பட்சத்தில் அதற்கப்புறம் இந்த பாலிசியில் எந்த விதமான அமௌண்ட்டையும் செலுத்த தேவையில்லை. பாலிசியினுடைய மெச்சூரிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு இந்த பாலிசி மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அடுத்து இந்த பாலிசியில் அவசர தேவைக்காக நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். பாலிசியை வாங்கி இரண்டு வருடம் ப்ரீமியம் செலுத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த பாலிசியின் மூலமாக நீங்கள் லோன் வாங்க முடியும். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த பாலிசியில் எவ்வளவு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்க நீங்கள் பெறலாம். ஸோ எல்ஐசியினுடைய இந்த புதிய பாலிசியான Jeevan Utsav plan number eight seven one பாலிசியை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள எல்ஐசி ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.